பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஒரு இந்துவுக்கு இந்த நாட்டில் என்னென்னலாம் சுதந்திரம் இருக்கிறதோ, உரிமை இருக்கிறதோ, வழிபாட்டு முறை இருக்கிறதோ, அதே சுதந்திரம், அதே உரிமை, அதே வழிபாட்டு கடமை எல்லாம் ஒரு இஸ்லாமியருக்கும் கிறிஸ்தவருக்கும் சமணருக்கும் சீக்கியர்களுக்கும் இருக்க வேண்டும் என்று நம்புகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதைத்தான் நாங்க இந்துத்துவான்னு சொல்றோம். எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுகிறோம். அப்படித்தான் எங்கள் முன்னோர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணதாசன் ஒரு பழைய சினிமால பாடுவார், எந்த கோவில் ஆனால் என்ன தெய்வம் தெய்வம் தான், எந்த தெய்வம் ஆனால் என்ன கோவில் கோவில் தான் என்று வாழ்ந்து வந்தவர்கள் இந்துக்கள். இப்ப என்ன சொல்றான் இந்திய அரசியல்ல, எல்லா மதங்களையும் போற்றுகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி, வகுப்புவாத கட்சி. எல்லா மதங்களுக்கும் சமமான உரிமை இருக்க வேண்டும் என்று சொல்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி, வகுப்புவாத கட்சி. ஆனால் இந்து மதத்தை மாத்திரம் நீ தாக்கணும், இந்து மதத்தை மாத்திரம் நீ கேலி பேசணும், இந்துக்களை மாத்திரம் நீ புண்படுத்தணும், இந்துக்களுடைய சென்டிமெண்ட்டை மாத்திரம் நீ காயப்படுத்துகிற திமுக சமய சார்பற்ற கட்சி. வெக்கமா இல்ல, கேவலமா இல்ல இந்த மாதிரி பேசுறதுக்கு? சமமாக நடத்துவன் உயர்ந்தவனா, பாரபட்சம் பார்ப்பவன் உயர்ந்தவனா? ஐயா ராமகோபாலன் அவர்கள் சொல்வார், இதெல்லாம் செய்யறதுனாலதான் எங்களை வகுப்புவாதி வகுப்புவாதின்னு சொன்னா, நான் நெத்தியில பச்சை குத்திட்டு வரேன்டா, நாங்க வகுப்புவாதி தான் பச்சை குத்திட்டு வரோம்னு சொல்றோம். சொல்லு, எங்களுக்கு எது நியாயமோ நாங்கள் அதை செய்வோம். நாங்கள் சிறுபான்மையினரை வாக்கு வங்கியாக பயன்படுத்துகிற கட்சி இல்ல பாரதிய ஜனதா கட்சி. எல்லா மதங்களுக்கும் ஒரு மனிதனாக மத சம்பிரதாயப்படி சம உரிமை உண்டு என்று நம்புகிறோம். உங்களை மாதிரி மதத்தின் அடிப்படையில் வாக்கு வங்கி அரசியல் நாங்கள் நடத்தவில்லை. பிஜேபி சிறுபான்மையின் முன்னால பூச்சாண்டியாக காண்பித்து காண்பித்தே நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து கேவலமான அரசியல் செய்கிற கட்சி இல்ல பிஜேபி. ஆனால் நீங்கள் தொடர்ந்து இந்துக்களை அவமதித்தால், இந்து மத உணர்வுகளை புண்படுத்தினால், ஒவ்வொரு கடைசி இந்து இருக்கும் வரை நாங்கள் போராடுவோம், உங்கள் ஆட்சியை அகற்றுவோம், தமிழகத்தை விட்டு தூக்கி எறிவோம் என்பதை இந்த திருப்பூர் மேடையின் மூலமாக நாம் அவர் அறிவிக்கத்தான் வேண்டும். இந்த பலம் நமக்கு எங்கிருந்து வரும்? இத்தனை லட்சம் விநாயகர் மூலமாக நமக்கு வரும், இந்த வழிபாட்டின் மூலமாக வரும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல ஈவேரா, இவன் பகுத்தறிவு மண்ணுங்கிறான், தமிழ்நாடு பகுத்தறிவு மண்ணு, ஈவேரா மண்ணுங்கிறான். ஈவேராவே மண்ணு தாண்டான்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம், இவன் ஈவேரா மண்ணு. ஒரே ஒரு விநாயகர் சிலையை உடைச்சாரு. அப்ப கருணாநிதி தான் ஆட்சியில் இருந்தார். ஒரு விநாயகர் சிலையை உடைச்சாரு ஈவேரா. என்னாச்சு? இந்துக்கள் அமைதியா இருந்தாங்க. ஆனா இந்து முன்னணி அமைதியா இல்ல, தெரிஞ்சுக்கங்க. இந்துக்கள் அமைதியா இருக்கலாம், இந்து முன்னணி அமைதியாக இருக்காது. அடுத்த பத்தாண்டுகளில் தமிழகம் முழுக்க விநாயகர் ஊர்வலத்தையும் விநாயகர் வழிபாட்டையும் மாபெரும் மக்கள் இயக்கமாக மாற்றி ஒரு விநாயகரை உடைத்த அந்த ஈவேராவுக்கு சவால் விட்டு இன்னைக்கு ஒரு லட்சம் விநாயகன் தமிழ்நாடு முழுக்க போறான்.
குடு போலீஸ் பாதுகாப்பு, ஒரு வாரத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடு, ஒரு வாரம் பூரா ஊர்வலம் நடக்க வை, ஒரு வாரம் பூரா வழிபாட்டை வேடிக்கை பாரு, ஒரு வாரம் பூரா தமிழ்நாடு முழுக்க ஹீரோ யாரு? தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் பிள்ளையார் தான். ஒரு வாரத்துக்கு அவர் தான், அவர் தான் அசைக்க முடியாது. அவர் என்னாச்சு? ஒரு பிள்ளையார உடைச்ச ஒரு லட்சம் விநாயகர் வந்து பழி வாங்குறாரா இல்லையா? நீ ஒரு தடவை சனாதனத்தை ஒழிப்போம்னு வாயில பேசிவிட்ட, இன்னும் ஒரு லட்சம் தடவை நீ மன்னிப்பு கேட்டாலும் இந்த விநாயகர் விட மாட்டார், தெரிஞ்சுக்கங்க. லேஸ் இல்லைங்க இது. ஜெயிலர்னு ஒரு படம் வந்திருக்குல்ல, ரஜினிகாந்த் படம், அதுல ஒரு சினிமா பாட்டு வருது. நீங்க இந்த காவாலா காவாலா தான் நமக்கு தெரியும். செகண்ட் ஹாஃப்ல இன்னொரு சினிமா வரும், பாட்டு வரும். களவாணி கண்ணையா கரண்ட்ல கைய வச்சுவிட்ட, அது தொட்டா உடனே தூக்காமத்தான் விடுமா உன்னைய அப்படின்னு வரும். எனக்கு கூட இந்த அமித்ஷா வரும்போது மதுரை சென்னை ஏர்போர்ட்ல கரண்ட்ல கைய வச்சான்ல ஒரு, அதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. கரண்ட்ல கைய வச்சு விட்ட, அது தொட்டா உடனே தூக்காமத்தான் விடுமா உன்னையன்னு அந்த மாதிரி பாட்டு பாடின மாதிரி சனாதனத்துல நீ கைய வச்சு விட்ட தம்பி, இது மின்சாரம் மாதிரி, இது விடாது. இதற்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். நீ சனாதனம்னா என்னன்னே தெரியாம பேசிக்கிட்டு இருக்கிற பல இந்துக்களுக்கு போதுமான விழிப்புணர்வு இருந்து சனாதனம்னா என்னன்னு புரியாத ஒரு கூட்டம் இருக்கிறதுனால நீ தப்பிச்ச. சனாதனம்னா என்ன? கோடிக்கணக்கான வீடுகள்ல என் குலதெய்வம் இதுதான் என்று கும்பிடுகிறோமே, குலதெய்வத்தை வழிபட்டு விட்டு தான் வேறு வேலை செய்கிறோமே, வீட்டுல எந்த மங்கள காரியம் நடந்தாலும் குலதெய்வத்துக்கு பத்து ரூபாய் அது மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுட்டு தான் வேற வேலை செய்யறான் தமிழ. இந்த குலதெய்வ வழிபாடுதான் சனாதனம் என்பதை இந்த கூட்டம் தெரிந்து கொண்டு பேச வேணும், வெளியிலே சொல்ல வேணும். அதை ஒழிக்கிறதா சனாதன ஒழிப்புன்னு பேசுறான். உதயநிதி பேசுறதுக்கு வீரமணி நோட்ஸ் போடுறாரு, டெக்ஸ்ட் போடுறாரு. சனாதனம்னா என்னன்னு பல பேருக்கு தெரியாதுங்கிறதுனால அதே கூட்டத்துல ஐயா வீரமணி பேசுறாரு, சனாதன ஒழிப்புன்னா வேற ஒண்ணும் இல்லை, இது இந்து மத ஒழிப்பு தான் அப்படின்னு தெளிவா சொல்லிவிட்டார். பழனிக்கு பாத யாத்திரை போறோமே, விரதம் இருந்து காவடி யாத்திரை போறோமே, அதுதான் சனாதனம். ஐயப்பனுக்கு விரதம் இருந்து மாலை அணிந்து மண்டல பூஜை செஞ்சு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போகிறோமே, அதுதான் சனாதனம். எங்க வீட்டுல எங்க அக்காவும் என் தாயும் என் மனைவியும் என் தங்கையும் புனிதமாக தாலி அணிஞ்சிருக்கிறாங்களே, அது சனாதனம். தாலி அணிந்திருப்பது சனாதனம். சபரிமலைக்கு போறது சனாதனம். குலதெய்வத்தை கும்பிடுறது சனாதனம். எங்க அப்பனை ஆத்தாளை நான் தெய்வமா நினைச்சிரனே, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அது சனாதனம். அப்பாவை அம்மாவை தெய்வமா நினைச்சு பாருன்னு சொன்னாங்களே நம்ம முன்னோர்கள், அது சனாதன கருத்து. எது சனாதனம் என்பதை பற்றி எதுவும் தெரியாத ஒரு பித்துப்புலி பேசுகிறது.
தமிழ்நாட்டுல சாராயத்தை ஒழிக்க துப்புள்ள இவன் சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு பேசுறான்னு சொன்னா ஒழிச்சு பாரு, சாராயத்தை ஒழிச்சு பாரு. தமிழ்நாட்டுல லஞ்ச ஊழலை ஒழித்து பாருன்னு ஒரு போராட்டம் நடத்தி திமுக ஒரு மாநாடு போடுது, லஞ்ச ஊழல் ஒழிப்பு மாநாடு. உன்னைய தான் ஒழிக்கணும், திமுக தான் ஒழிக்கணும். லஞ்ச ஊழல் ஒழிக்கணும்னா இப்ப திமுக தான் லஞ்ச ஊழல். தமிழ்நாட்டில் வாரிசு அரசியலை ஒழிப்போம், திமுக மாநாடு நடத்துமா? குடும்ப ஆட்சியை ஒழிப்போம், திமுகவால பேச முடியுமா? சாராயத்தை ஒழிப்போம், பேச முடியுமா? தமிழ்நாட்டில் குற்றங்கள் நடக்காத, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிற ஒரு தமிழ்நாடாக தமிழகத்தை உருவாக்குவோம், செய்ய முடியுமா திமுகவால? இதெல்லாம் செய்ய தெம்பு திராணிலா திமுக. சனாதனத்தை ஒழிப்போம், சனாதனத்தை ஒழிப்போம்னு பேசுறான். இதை திரும்ப திரும்ப நாம அனுமதிக்க கூடாது. ஒருத்தன் படுத்துக்கிட்டு வாயத்திரடா வாயத்திரடான்னு சொன்னாங்க. அவன் வாயை திறக்கல. டாக்டர்கிட்ட போயிருக்கான்னு வச்சுங்களேன், வாயை திறன்னு சொல்றாரு டாக்டர், வாயை திறக்கவே இல்லை. அவன் வம்பு பண்றான். டாக்டர் என்ன பண்ணாரு, டக்குன்னு மூக்க பிடிச்சாரு. மூக்க பிடிச்ச ரெண்டு செகண்ட்ல என்ன செய்வான், வாயை திறந்துட்டான். அப்படிதானே, மூக்க பிடிச்சா வாயை திறப்பான். திமுக அப்படி கட்சி தான். மூக்க பிடிச்சா வாயை திறக்கிற கட்சி திமுக. இந்து இந்துவாக ஓட்டு போட்டா திமுகன்ற கட்சிக்கு தமிழ்நாட்டுல இடம் இல்லை என்பதுதான் திரும்ப திரும்ப இந்து முன்னணி சொல்கிற கருத்து. இந்துவா ஓட்டு போடு, ஒரு தேர்தலில் இந்துவா ஓட்டு போடு. சாராயத்துக்கு ஓட்டு போடுற, ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுற, ஜாதிக்கு ஓட்டு போடுற, மதத்துக்கு ஓட்டு போடுற, என்னென்னமோ பண்றோம்ல, எங்க ஊருக்காரன்னு ஓட்டு போடுற, பார்க்க அழகா இருக்காருன்னு ஓட்டு போடுற, இந்த சின்னத்துக்கு தான் போடுவேன் அப்படின்னு ஓட்டு போடுற, எது எதுக்கோ ஓட்டு போடுற. இல்ல போட்டுக்கோ. உன் வீட்டுல இருக்கிற திமுக தலைவர் படத்தை எல்லாம் கூட கலட்ட வேண்டாம், வச்சுக்கோ. ஆனா ஒரே ஒரு தேர்தலில் இந்து என்று நினைத்து நீ பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டு பாரு. ஒரே ஒரு தேர்தலில் ஓட்டு போடு. ஏன் நான் எனக்காக பேசுறேன்? ஒருவேளை இந்த கூட்டத்துல இந்த விநாயகரை தூக்கிட்டு வந்ததுல யாரோ நிறைய பேர் திமுக கூட இருக்கலாம்ல, உனக்கும் சேர்த்தான நான் பேசுறேன், உனக்கும் வந்த வருமா, உனக்கும் வந்த அவமானத்துக்கு சேர்த்தான நான் பேசுறேன், உனக்கும் வந்த காயத்துக்கு மருந்து தேடித்தான் நான் ஊர் ஊரா அலைகிறேன், உன்னையே அவன் இழிவுபடுத்துறான்னு சொல்லித்தானே நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன். அப்போ எனது எனது உரிமை முழக்கம் உனக்கு கேட்கலையா? என் புலம்பல் உனக்கு கேட்கலையா? நமக்காகத்தான ஒரு இயக்கம் இப்படி நாடெல்லாம் வளைந்து கொண்டிருக்கிறது என்ற எண்ணம் உனக்கு இல்லையா? போட்டுத்தான் பார்ப்போமே, ஒரு தேர்தலில் திமுகவை இந்துவாக நாம் தோற்கடித்து பார்ப்போம் என்று முடிவு செய்ய வேண்டும் இந்த கூட்டத்தில்.
இந்த கால்டுவெல் புத்திரர்கள் இல்லை கால்டுவெல் ஜியு போப்புடைய ஹைபிரிட்ஸ் அவர்களுடைய இந்த பிரச்சாரத்தை நாம் முறியடித்தாக வேண்டும். ஏனென்றால் நம்ம தமிழை, சைவத்தை, நம்முடைய வாழ்க்கை முறையை எவ்வளவு தூரம் திரித்து சொல்றதுங்கிறது வெட்கமே இல்லாமல். எப்படி கால்டுவெல் வந்து தொல்காப்பியர் ஒன்பதாவது நூற்றாண்டுங்கிறாரோ, ஜியு போப் என்ன சொல்றார்? வள்ளுவரே கிறிஸ்தவரான்.
அதில் திருக்குறளில் என்னென்னலாம் வருது? சிவன்லேருந்து, பிரம்மாலேருந்து, மகாலட்சுமிலேருந்து, மூதேவியிலேருந்து ஊழ்வினை. வேறு எந்த மதத்தில் வந்து ஊழ் பற்றி பேசியிருக்கு? நீங்கள் திருக்குறள்ங்கிறது it is abridgement of Hindu Shastras. நீங்கள் பார்த்தா, நீங்கள் இப்போ சமீப காலத்தில் அதை சர்ச்சையாக்கியது வைரமுத்து, கவி பேரரசு. கட்டிப்புடி கட்டிப்புடிடா கண்ணாளா கண்டபடி கட்டிப்புடிடான்னா கவி பேரரசாயி. ஆமாம், இவங்க என்ன தத்துவம் கொடுத்துருக்காங்க? இந்த ஹிந்து மதம் தமிழுக்கு என்னவெல்லாம் கொடுத்தது? தேவாரம், திருவாசகம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், திருக்குறள், கம்பராமாயணம், இதெல்லாம். ஆனால் இவங்க என்ன கொடுத்தாங்க? வேலைக்காரி, ஓடிப்போனவள், ரோமாபுரி ராணி, ஒரு இரவு, போலீஸ்காரன் மகள், இதெல்லாம் உள்ளபடி அவர் சொன்ன மாதிரியா வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறத படிக்க முடியுமா? அந்த புஸ்தகத்தை வீட்டு லைப்ரரியில் வச்சுக்க முடியாது. நானே பூட்டி போட்டு வச்சுருக்கேன். நான் எல்லா இவங்க திராவிட இயக்கங்களுடைய புஸ்தகமும் வச்சுருக்கேன். ஏன்னா அதெல்லாம் படித்ததுனால தான் நம்ம பேசுகிறோம், உடனே சர்ச்சையாயிடுறது. ஆகவே நாம் அவர் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? அவர் தான் சென்ட் தாமஸை பார்த்தாராம். அவர் வாக்கிங் போகிறத வள்ளுவரும் வாக்கிங் போனாராம். எழுதியிருக்கார் ஜியு போப். ஜியு போப்பை நாம் முதல் படிக்கணும். கால்டுவெல்லும் ஜியு போப்பும் எவ்வளோ பெரிய the frauds to the core அப்படிங்கிறதுக்கு நாம் அவர்களை முதல் படிக்கணும். அவர் சொல்கிறார் திருக்குறள் பற்றி. Thiruvalluvar Saint John Saint Thomas walking போகிறத இவரும் அவரோட காலகட்டம் சொல்கிறாங்க ஏழாவது நூற்றாண்டு. ஆனால் திருவள்ளுவர் திருக்குறளை அரங்கேற்றியது எப்போ? உக் அதாவது சங்க காலம், கடை தமிழ்ச்சங்க காலத்தில் மதுரையில் உக்ர பெருவழுதி பாண்டியன் மன்னனாக இருக்கும் பொழுது திருக்குறளானது அரங்கேற்றப்படுகிறது. சங்க காலம்ங்கிறது எது? சிலப்பதிகார காலத்துக்கு முந்தையது. ஆகவே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம ஸ்கூல் படிக்கிறத கூட ஈராயிரம் ஆண்டுக்கு முன்பு பிறந்த தெய்வ புலவர் திருவள்ளுவனார்னு தான் நமக்கு தமிழ் பாடமே சொல்லி கொடுத்துருக்கு. ஆனால் அவரை கொண்டு வந்து சென்ட் தாமஸோட ஜாயிண்ட் பண்ணி வாக்கிங் போனார். வாக்கிங் போகிறத கிறிஸ்துவை பற்றி அவர் சொன்னார். ரெண்டு பேரும் இன்ட்ராக்ட் பண்ணாங்க. அதனால் வள்ளுவர் வந்து கிறிஸ்டினா மாறிட்டார். அதனால் திருக்குறளே கிறிஸ்தவ நூல். சோஷியல் மீடியாவில் ஒரு லேடி பேசுகிறாங்க இல்லையா? ஆனால் திருவள்ளுவர், நீங்கள் வைரமுத்து என்ன சொல்கிறாரு வள்ளுவரை பற்றி எழுதும்பொழுது, ஆண்டாளை பற்றி சொன்னது கடைசியாக இருக்கட்டும் என்று தான் நாம், அதாவது பாகிஸ்தான் எல்லை தாண்டி நம்ம பல தரம் கிராஸ் பார்டர் டெரரிசத்தில் ஈடுபடுது. ஆனால் ஒரு தரமாவது இந்திய அரசாங்கம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணணுமா வேண்டாமா? அதனால் வைரமுத்து எழுதிய பதிமூன்று பொய்யுரைகள், கட்டுரைகள், அதில் பதிமூணாவது ஆண்டாளை பற்றி எழுதினது. அதனால் இருக்கட்டும்னு ஒரே ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அது. ஆனால் வள்ளுவர் பற்றி சொல்லும்பொழுது திருவள்ளுவர் வைரமுத்து என்ன சொல்றாரு? வள்ளுவர் தமிழர், சனாதன ஹிந்து தர்மத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அதனால சனாதன இந்து தர்மவாதிகள் நான்கு விதமான மனிதகுல நோ குறிக்கோள்கள், சதுர்வித புருஷார்த்தம், தர்மார்த்த காம மோட்சம் என்று சனாதன ஹிந்துவாதிகள் சொல்லுவார்கள். வள்ளுவர் மோட்சத்தை ஏற்கவில்லை, அறத்துப்பால் பொருள்பால் காமத்துப்பாலோடு நிறுத்தி கொண்டார்னு. அட முதல் அதிகாரத்தில் பத்தாவது குறளே என்ன சொல்லுது? பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராங்க. மோட்சம் அங்கேயே வந்துருத்தே. அதாவது இவர்கள் தமிழ் அறியாம பேசல, இவரே இண்டியானா யூனிவர்சிட்டியா மாற நினைக்கிறார். இன்னைக்கு பல பொய்களை எழுதி வைத்து விடுவோம், நாளைக்கு எதிர்காலத்திலே இது பற்றி முழுமையாக தெரியாதவர்கள்னா கால்டுவெல்லை பற்றி நாம் சரியாக படிக்காதனால அவர் ஒரு பெரிய தேசிய குறிக்கோளோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தொடர்ந்து இருக்கின்ற ஒரு சமுதாயத்தை, நாடார் சமுதாயத்தை இவர்கள் இலங்கையிலிருந்து வந்தவர்கள், சோம்பேறிகள், நேர்மை இல்லாதவர்கள், எத்தனை வசவு உண்டோ அத்தனை வசவும் சொல்லியிருக்கார். அந்த கால்டுவெல்லுக்கு மணிமண்டபம் கட்டலாமா? ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒற்றை ஆளாக அதை எதிர்த்தவன் நான். மணிமண்டபம் கட்டுவது தமிழ் சமுதாயத்திற்கு எதிரான செயல், இது நம்ம தமிழ் சமுதாயத்தை அவமானப்படுத்தும் செயல், செய்யக்கூடாதுன்னு பேசினேன் நான். ஆகவே இந்த மாதிரியாக அந்நிய மதமாற்றும் தீய சக்திகள் ஹிந்து சமுதாயத்திலே பிளவினை ஏற்படுத்தி நம்முடைய முன்னோர்களிடமிருந்து நம்மை பிரித்து விட வேண்டும். ஏன்னா எந்த ஒரு சமுதாயத்திற்கு தன்னுடைய பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம், முன்னோர்கள் பற்றிய பெருமை இருக்கிறதோ அந்த சமுதாயத்தை மதம் மாற்ற முடியாது. அதனால தான் உலகம் முழுவதும் அமெரிக்காவில் கிறிஸ்தவ மதத்தை புகுத்துறதுக்காக millions of red Indians were butchered. இது சரித்திர உண்மையா இல்லையா? கோடிக்கணக்கான மக்களை கொன்றுதானே அமெரிக்காவில் கிறிஸ்தவ மதம் பரப்பப்பட்டது. அமைதியா? அன்பு மதமா? யோசித்து பார்க்க வேண்டும்.